கன்னி ராசிக்காரர்களே, இந்த வீடியோ உங்க வாழ்க்கையோட முக்கியமான ஒரு மாறுபாட்டுக்கான நேரத்துல உங்களை சேர்க்க போகுது. எங்கு ஓடி ஓடி ஒளிந்தாலும் ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் ஒரு மனிதரால் வரப்போகும் பெரும் ஆபத்து. இந்த வரியை பார்த்த உடனேயே உங்க மனசுக்குள்ள ஒரு பயம், ஒரு சந்தேகம், ஒரு கலக்கம் வந்திருக்கும். ஆனால் அந்த வார்த்தை பயமுறுத்துவதற்காக இல்ல, உண்மையிலேயே உங்களை பாதுகாக்க உங்க வாழ்க்கை பாதையில வர்ற ஒரு சூழ்நிலையை முன்னரே சொல்லி எச்சரிக்கத்தான் இந்த வீடியோ. ஜனவரி ஐந்தாம் தேதி வரை நடக்கப் போகும் மாற்றங்கள், யார் அந்த மனிதர், என்னதான் அந்த ஆபத்து, அதிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, இன்னும் முக்கியமா இந்த ஆபத்துக்கு பின்னாலே உங்க வாழ்க்கையில எப்படி ஒரு பெரிய லாபம், உதவி, வேண்டுதல் நிறைவு வரப்போகுது, எல்லாமே இந்த வீடியோவுல உங்களுக்கு தெளிவா தெரியும். கன்னிராசிக்காரர்களே, உங்களை தடுக்க முயற்சிக்கிறவர் யார், சல்டிலே அமாய் பிரசாதராஜ என்பதை, உங்களை காப்பாற்றப் போகிற சக்தி என்ன, இதை கண்டுபிடிக்க இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறதை இப்ப நம்ம கிளியரா பார்க்கலாம். இந்த மாதத்துல கிரக நிலையை நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா, மாத கிரகங்கள் பெரும்பாலும் நான்காம் இடத்திலையும் ஐந்தாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் அமையுது. நம்முடைய ராசிநாதனாகிய புதன் கேந்திரஸ்தானமான நான்காம் இடத்திலையும் திரிகோண ஸ்தானமான ஐந்தாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்ய போகிறதுனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் நிறைந்த ஒரு மாதமாகத்தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமே இல்லை. மிக முக்கியமான கிரகங்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து கன்ஜங்ஷன் அமைப்பில் இருக்கின்றன. விரையாதிபதியான சூரியன், பத்தாம் இடத்துக்கு அதிபதியாகிய புதன், இரண்டாம் மற்றும் ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான யோக கிரகமான சுக்கிரன், மூன்றாம் மற்றும் எட்டாம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய், இந்த எல்லா கிரகங்களும் நான்காம் இடத்திலேயே ஒன்றாக சேர்ந்து நிற்கின்றன. இதனால் இந்த மாதம் முழுக்க கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி பரவக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. லக்னாதிபதியும் யோகாதிபதிகளும் ஒன்றாக இணைந்திருப்பது எந்த ஜாதகத்திலும் ரொம்பவே சிறப்பான ஒரு அமைப்பு. அதனால இந்த மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பல விதமான நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்க போகுது. இந்த மாதம் மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் கேந்திரமும் திரிகோணமுமான ஸ்தானங்கள்ல சஞ்சாரம் செய்கிறதுனால மனசுக்குள்ள இருந்த அழுத்தங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். ஒரு குதூகலமும் மகிழ்ச்சியும் கலந்து ஒரு பிரைட்டான மனநிலையோட இந்த மாதத்தை எடுத்துட்டு போக முடியும். நீண்ட நாளா மனசுல ஓடிக்கிட்டு இருந்த கவலை, குழப்பம், முடிவெடுக்க முடியாத நிலை, இதெல்லாம் இந்த மாதத்துல மெதுவா குறையும். புத்தி தெளிவு கிடைக்கும். ஜென்ம சனி பார்வை இருந்தாலும் இந்த மாதத்துல நீங்க எடுக்கிற முடிவுகள் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கும். வாழ்க்கையில ஏதாவது ஒரு முக்கிய மாற்றம் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனை அதிகமா வரும். வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம். சிலருக்கு வண்டி, வாகனம் அல்லது வீடு மாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். இன்னொரு சிலருக்கு புதுசா வண்டி, வாகனம், வீடு வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதத்துல இருக்குது. அதனால நீங்க எந்த நிலையில இருக்கீங்களோ அதற்கு ஏற்ற மாதிரி முடிவு எடுக்கலாம். வண்டி வாங்கணும், வீட்டுல மாற்றம் பண்ணணும், புதுசா ஏதாவது வாங்கணும் அப்படின்னா இந்த ஜனவரி மாதம் அதற்கு ரொம்பவே ஃபேவரான காலம். வீட்டு உபயோகப் பொருட்கள், வீட்டு ஆடம்பர பொருட்கள், மின்சாதனங்கள், மின்னணு பொருட்கள் இதெல்லாம் வாங்குறதுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லது.
இந்த மாதம் முழுக்க நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க. மன சோர்வு நீங்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும், ஏதாவது புதுசா ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற உத்வேகம் மனசுக்குள்ள இயல்பா உருவாகும். நெகட்டிவான எண்ணங்கள் விலகும். மனசுக்குள்ள ஒரு அடையாளம் புரியாத சந்தோஷம் இருக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் நடக்குது அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு வரும். தாயாருடைய ஆதரவு இந்த மாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். தாய் வழியில் நல்ல ஆதாயம், நல்ல லாபம் கிடைக்கும். இருப்பினும் தாயாருடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். குறிப்பாக மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் தாயாருக்கு சின்ன சின்ன உடல் சோர்வு, உடல் அசௌகரியம் வர வாய்ப்பு இருக்கு. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல தாயாரோட சிறிய கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு போகலாம். அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டாம். நான்காம் அதிபதியும் ராசிநாதனாகிய புதனும் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால தாய் வழி உறவுகளால் நல்ல பலன்கள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளோடு இருந்த மனக்கசப்பு குறையும். தாய் வழி உறவுகளுக்காக சுப விரய செலவுகள் ஏற்படும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் பிள்ளைகள் பற்றிய சிந்தனை அதிகமாகும். பிள்ளைகளுக்கு சுப விசேஷம், சுப மாற்றம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அந்த முயற்சிகள் நல்ல பலன்களை தரும். பிள்ளைகளோடு இருந்த கருத்து போராட்டங்கள் குறையும். இருப்பினும் பதினைந்து தேதிக்கு பிறகு பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவர்களுடைய உறவுகள் இதெல்லாத்திலையும் கொஞ்சம் கவனம் தேவை. அஷ்டமாதிபதியான செவ்வாய் ஐந்தாம் இடத்துக்கு வருவதால சின்ன அளவுல மனக்குழப்பம், வருத்தம் ஏற்படலாம். ஆனா கவனமா இருந்தா எந்த பெரிய பாதிப்பும் இல்லை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் சுப செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு நல்ல செய்தி வரலாம். குலதெய்வ வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப சிறப்பு. இதுவரைக்கும் இருந்த தடை, தாமதம் எல்லாம் விலகும். குலதெய்வ கோயிலுக்கு போகிற வாய்ப்பு, சின்ன பயணம் இதெல்லாம் நடக்கும். பூர்வீக சொத்து விஷயங்கள்ல சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கலாம். குறிப்பாக சொத்தை விற்க முயற்சி செய்கிறவர்கள் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. காதல் உறவுகளில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் காதல் திருமணமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ராசிநாதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால காதல் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். உறவுகளில் இனிமையும் இருக்கும். அதே சமயம் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் வரும். இது எல்லாம் ஈகோ காரணமாக வரும். ஆரம்பத்திலேயே விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா எந்த பிரச்சனையும் இல்லை. திருமண முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பேசத் தொடங்க நல்ல மாதம். திருமண பேச்சுவார்த்தைகள் முன்னேறும். ஆனா முழுமையான முடிவு மே மாதத்துக்கு பிறகுதான் கிடைக்கும். திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பொறுமையும் அனுசரிப்பும் அவசியம். புதன் நல்ல நிலையில் இருப்பதால பேச்சால் விஷயங்களை சரி பண்ணி கொள்ள முடியும். உத்தியோகம் மற்றும் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்பவே பாசிட்டிவ். வேலை சுமை இருந்தாலும் சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்தால் நல்ல வேலை கிடைக்கும். தொழில் செய்யும் நபர்களுக்கு புதிய யோசனைகள் வரும். சிறிய முதலீட்டுடன் தொடங்கலாம். பெரிய முதலீடுகளை கொஞ்சம் தள்ளி வைப்பது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்விக்கு ஃபேவரா இருக்கு. முதல் பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்கு பிறகு நல்ல முன்னேற்றம் தெரியும். இல்லத்தரசிகளுக்கு இந்த மாதம் மன நிம்மதி, மகிழ்ச்சி, குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பெண்களுக்கு முக்கியத்துவம் அதிகரிக்கும், மன அழுத்தம் குறையும். தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மன ஆரோக்கியத்தை பாதுகாத்தாலே உடல் ஆரோக்கியம் சரியாகும். வயிறு சம்பந்தமான உபாதைகள், முதுகு வலி, இடுப்பு வலி வந்துட்டு போகலாம். உணவு முறையிலும் உடற்பயிற்சியிலும் கவனம் செலுத்தணும். பச்சை காய்கறிகள், கீரை வகைகள் அதிகம் சேர்த்துக்கோங்க. தியானம், யோகா, தெய்வ வழிபாடு இதெல்லாம் மனதுக்கு பெரிய ஆதரவு தரும். இந்த மாதத்துல சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. இந்த நாட்களில் புதிய முயற்சிகள், முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ஒட்டுமொத்தமாக இந்த ஜனவரி மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு பெரிய தடைகள் இல்லாத முன்னேற்றம் தரக்கூடிய பாசிட்டிவ் நிறைந்த ஒரு மாதமாக அமையும். சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தாலும் அது உங்களை பாதிக்காது. மனசை அமைதியா வைத்துக்கிட்டா இந்த மாதம் நிச்சயமாக நல்ல பலன்களை தரும். வாழ்த்துக்கள். ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் ஆபத்து என்ன தெரியுமா? ஒரு தவறான நம்பிக்கை, ஒரு தவறான முடிவு, ஒரு தவறான மனிதர். இந்த மூன்றும் தான் ஆபத்துக்கான மூல காரணங்கள். உங்களை பற்றிய ஒரு தகவலை புழங்கவோ, உங்க மேல் காரணம் இல்லாமல் குறை சொல்லவோ, உங்க முன்னேற்றத்தை தடுக்கவோ, உங்க மனதை டவுன் ஆக்கவோ யாரோ ஒருவர் காத்திருக்கிறார். அந்த மனிதர் உங்க தன்னம்பிக்கையை இடிக்க முயற்சி செய்யலாம். நீங்க செய்யறது சரியா அப்படின்ற சந்தேகம் வரும்படி பேசலாம். உங்க நல்ல செயலை கூட தவறாக மாத்தி காட்ட முயற்சி செய்யலாம். ஆனா கன்னி ராசிக்காரர்கள் ஒருத்தரை குறைச்சி கண்டுவிட்டா அப்படியே மேலே எழுந்து நிற்பதுதான். அதனாலதான் இந்த மனிதரின் முயற்சி பயமுறுத்தும், ஆனால் தகர்க்க முடியாதது. அந்த ஆபத்து வரப்போகும் நேரத்துல உங்களுக்கு ராசி ஆதரவு, தெய்வ ஆதரவு, உங்க உள்ளுணர்வு மூன்று பேரும் சேர்ந்து வழிகாட்டப் போகுது. அதனால அந்த ஆபத்து உங்களை தொட முடியாது. ஆனால் அது உங்களுக்கு ஒரு பாடமாக மாறும். இதுலயே மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ஆபத்து ஒரு முடிவு இல்ல, ஒரு தொடக்கம். அந்த மனிதர் உங்களை தடுக்க முயற்சி செய்கிற நேரத்துல, அதே நேரத்துல வேறொருவர் உங்களுக்கு உதவி செய்ய வரப்போகிறார். உங்க வாழ்க்கையில ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு புதிய உறவு, ஒரு புதிய முன்னேற்றம், இது எல்லாம் ஆபத்துக்கு பின் வரும் பலன். ஆபத்தை கவனிக்கணும், மனசை அமைதியா வச்சுக்கணும், யாரு என்ன சொல்றாங்கன்னு கவனமா பார்த்துக்கணும். ஜனவரி ஐந்து வரை கன்னி ராசிக்காரர்கள் லோ ப்ரோஃபைல் இருந்தா நல்லது. ஆனால் ஐந்தாம் தேதிக்கு பின் நெருப்பு போல, மேகம் கிழித்து வரும் மின்னல் போல உங்க வாழ்க்கை மாறும். உங்க முயற்சிக்கு சரியான ரெக்கக்னிஷன், உங்க பேருக்கு ஒரு உயர்வு, உங்க மனசுக்கு ஒரு தைரியம் வந்து சேரும். கன்னி ராசிக்காரர்களே, இந்த வீடியோவின் நோக்கம் உங்களை பயமுறுத்துவது இல்லை, உங்களை எச்சரிக்கவும் உங்க வாழ்க்கையின் சக்தியை நினைவூட்டவும் தான். ஜனவரி ஐந்தாம் தேதிக்குள் வரும் இந்த மனிதரால் உங்களுக்கு ஒரு தடங்கல் கிடையாது, ஒரு பாடம் மட்டும் கிடைக்கும்.
அந்த பாடம் உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்கிறது. ஆபத்து ஒரு சோதனை மாதிரி வரும். ஆனா அந்த சோதனையை கடந்து வர்றவர்களுக்குத்தான் அடுத்த அடி பாக்கியம் திறக்கும். இந்த காலத்துல யாரை நம்புறீங்கன்னு கவனிங்க. உங்க உள்ளுணர்வை கேளுங்க. நீங்க செய்யும் ஒவ்வொரு முடிவும் ஸ்லோவாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருங்க. தொழில் லெவல்லையும் பெரிய ப்ராஃபிட் ஏதோ கிடைச்ச மாதிரி இல்ல. அடிக்கடி வேலைகள்ல சேஞ்ச் பண்ணணும் போல, அல்லது வேலை ஸ்டெபிளா இல்லாத மாதிரி ஒரு சூழல். உத்தியோகத்துல கூட சுமை அதிகம், அமைதி கம்மி. பல கன்னி ராசிக்காரங்களுக்கு சரியான டைம்ல சாப்பிட முடியல, டைம்ல தூங்க முடியல, இரவு நிம்மதியா தூக்கம் வராம கலக்கம். பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்ததுனால அயன சயன போஜனம் பாதிப்பா நிறைய பேருக்கு இருந்திருக்கும். பொருளாதாரம் ரீதியா ஸ்டெபிள் இல்லாத நிலை, கையில பணம் வந்து நிற்கும், முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா போயிருக்கும். ஏதோ ஒரு விஷயம் செய்யணும்னு மனசு நினைச்சாலும் பொருளாதாரம் தான் முதல் தடையா இருந்த மாதிரி. சோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு முழு ஏற்ற தாழ்வு கொண்ட அனுபவ வருடம். ஆனா அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்கு. நல்ல கெட்ட எல்லா அனுபவங்களும் சேர்ந்து உங்களை உள்ளுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிருக்கு. அந்த அனுபவத்தை விட்டு வைக்காம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதையே கரெக்ட் யூஸ் பண்ணணும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுடன் கம்பேர் பண்ணும்போது குரு இந்த வருஷம் கன்னிக்கு ரொம்ப ஃபேவரா திரும்ப வர்றாரு. ஜூன் ஒன்றுக்கு முன்னாடி குரு பத்தாம் இடமான மிதுனத்துல இருக்கார். ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்துல இருக்கிற கடக ராசியில வந்து உச்சமா அமர போறாரு. இது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தோட மேக்சிமம் ஸ்ட்ரெங்த். அதே நேரத்துல கண்டக சனியின் பாதிப்பு ஜூனுக்கு அப்புறமா கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா உச்ச குருவுடைய பார்வை சனி மேல விழுது. உச்ச குரு பகவான் சனியை பார்க்கிறது ரொம்ப பெரிய சுபயோகம். அதனால ஜூன் ஒன்றுக்கு அப்புறம்னா குருவின் உச்ச பார்வை காரணமா கண்டக சனியால வந்திருந்த அந்த மனக்கலக்கம், பயம், கன்ஃபியூஷன், ஹெவி திங்கிங் எல்லாமே மெதுவா குறைய ஆரம்பிக்கும். ரிலீஃப் ஃபீலிங் வர ஆரம்பிக்குது. ராகு கேது பொசிஷன் பார்த்தோம்னா இந்த வருஷத்துல major of the time Rahu உங்கள் ஆறாம் இடத்துலையும் கேது பன்னிரெண்டாம் இடத்துலையும் இருப்பாங்க. டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு கேது லாபஸ்தானமான பதினொன்றாம் இடத்துக்கும் ராகு ஐந்தாம் இடத்துக்கும் டிரான்சிட் ஆக போறான். இது இது கன்னிக்காரங்களுக்கு தீவிரமான டோஷா, பெரிய டிமெரிட் கொடுக்கக்கூடிய அமைப்பா இல்ல. சோ இந்த வருட ராகு கேது அமைப்பு ஓவராலா பார்த்தா சப்போர்ட்டிவ் அமைப்பு தான். இவ்வளவு கம்பீனான பிளானட்டரி பொசிஷன்ஸ் வச்சு நம்ம கன்னி ராசிக்காரர்களுக்கான வருஷத்தை டிவைட் பண்ணிக்கலாம். ஜனவரி முதல் மே மாதம் வரைக்கும் ஒரு பக்கம், ஜூன் முதல் டிசம்பர் வரைக்கும் இன்னொரு பக்கம். ஜனவரி முதல் மே வரைக்கும் சின்னதா சொல்லணும்னா ஆசிலேஷன் பீரியட். பல விஷயங்கள் ஸ்லோ, டிலே, கிளியர் டைரக்ஷன் இல்லாம போற மாதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்த அனுபவங்களுக்கு ஒரு கண்டினியூவேஷன் போல. மனசுல இருக்கும் ஐடியா, பிளான், ஆசை எல்லாம் இருக்கும். ஆனா அதுக்கு ப்ராப்பர் மூவ்மெண்ட் இல்லாத நிலை. அதனால இந்த ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதங்களுக்கு நான் சொல்ல போற அட்வைஸ் என்னன்னா, தொழில், உத்தியோகம், பிசினஸ் எந்த பெரிய மாற்றத்தையும் இப்பவே செய்ய வேண்டாம். பெரிய அளவுல கடன் எடுக்காதீங்க.
ஜாப் சேஞ்ச், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட், பிக் டீல், பெரிய கூட்டு தொழில், இதுல ரிஸ்க் எடுக்காதீங்க. திருமண முயற்சி, பெரிய அலையன்ஸ் ஃபைனல் டெசிஷன் அவசரமா எடுக்காம முந்தி முந்தி டேட் ஃபிக்ஸ் பண்ணாம போனாலே நல்லது. ஜூன் ஒன்று ஆம் தேதி குரு உச்சமாக பதினொன்றாம் இடத்துக்கு வர்ற மாதிரியே உங்க லைஃப்லையும் சூழ்நிலைகள் கிட்டத்தட்ட தலைகீழா பாசிட்டிவ் வழியில மாற ஆரம்பிச்சிரும். பல மாதங்களா நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்ல முன்னேற்றம் தெரிஞ்சு வர ஆரம்பிக்கும். திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, நண்பர்கள் இவ பத்தி பேசலாம்னா ஜூன் ஒன்றுக்கு அப்புறம்னா ரொம்ப நல்ல சைன். ஏழாம் இடத்துல இருந்த சனி திருமணத்தை தாமதப்படுத்தினாலும் குரு பார்வை மூன்றாம், ஏழாம், பதினொன்றாம் இடங்களை ஆக்டிவேட் பண்ண போறதுனால திருமண முயற்சியில மிக நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய சான்சஸ் ஹை. இந்த வருஷத்துல ஜூனுக்கு அப்புறம் ரொம்ப பேர் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். திருமண வாழ்க்கையில இருந்த மனக்கசப்பு, புரியாமை, தகராறு, தனித்தனியா வாழ்ற சிந்தனை இவை எல்லாமே மெதுவா சீராக்கப்பட வாய்ப்பு இருக்கு. லைஃப் பார்ட்னருக்கு ஹெல்த் இஷ்யூ இருந்தா அதுக்கும் நிவர்த்தி வர வாய்ப்பு நல்லா இருக்கு. நண்பர்களுடனான பிளவு, சண்டை போட்டுட்டு பிரிந்து இருந்தவங்க இப்போ மீண்டும் ஒன்னா சேரும் வாய்ப்பும் இருக்கு. பழைய நண்பர்களை மீண்டும் சந்திக்கிற சந்தர்ப்பம் வரும். நம் மனசுக்கு நெருக்கமான பீப்புள்ஸ் லைஃபுக்கு திரும்ப வர்ற மாதிரி உணர்ச்சி அழகா இருக்கும். ஜூன் அப்புறம் நடக்கிற சந்திப்பு, ரீயூனியன்ஸ் எல்லாம் சுப பலன் தரும். ஜூன் அப்புறம் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தை உச்சகுரு பார்ப்பதுனால உங்க முயற்சி, தைரியம், கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகரிக்கிறது. கிட்டத்தட்ட நான் இதை செய்ய முடியும்னு உங்க உள்ள இருந்து வரும் குரல் ஸ்ட்ராங் ஆகும். யங்ஸ்டர்ஸ்க்கு இது ரொம்ப சுபம். நீங்க எதுலயோ டவுட்டா, பயமா, அலைச்சலா இருந்திருந்தீங்கன்னா இப்போ அந்த பயம் குறையும். மிடில் ஏஜ் குரூப்ல உங்க கண் ஓட்டம் பிள்ளைகளின் எதிர்காலம், ரிட்டையர்மெண்ட், ஹவுஸ், லோன் ஆம் இதுல தான் வித்தியாசமா இருக்கும். ஆனா அந்த எல்லா திசையிலும் தீர்வு கிடைக்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. குறுகிய கால பயணங்கள் ரொம்ப ஆக்டிவ். வியாபாரத்துக்கான trip, job related travel, relatives வீடு போறது இவையெல்லாம் உங்களுக்கு செலவுல மட்டுமில்ல, லாபத்திலும் முடியும். டிராவல்ஸ் மூலம் நல்ல கனெக்ஷன்ஸ், புதிய வாய்ப்புகள், சிலருக்கு வெளிநாட்டு சந்தர்ப்பங்கள் கூட உருவாகலாம். பொருளாதார ரீதியா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு டேர்னிங் பாயிண்ட் வருஷமா இருக்க முடியும். ஏன்னா லாபஸ்தானத்துல உச்ச குரு இருக்காரு. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாலு ஏழு அதிபதியான குரு பதினொன்றாம் இடத்துல உச்சமாவதும் ரொம்ப ரேர் யோகமா. லாபம், சேமிப்பு, மனநிறைவு, ஆசை நிறைவேற்றம் எல்லாத்துக்கும் இது பெரிய பிளஸ். கடன் சுமை இருந்தா ஜூன் அப்புறம் மெதுவா குறைக்க ஆரம்பிக்கலாம். Old loan repayment plan revise பண்ணிக்கலாம். இன்கம் சோர்ஸ்லையும் சின்ன சின்ன மாற்றங்கள் மூலம் ஓரளவு ஸ்டெபிள், நிம்மதியான நிலைக்கு ஏறுவீங்க. ஆனா அதே நேரத்துல பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருப்பதனால வர வர செலவு என்ற இயல்பு இருக்கும். கைக்கு வர பணம் கைக்கு நிக்காம போயிடுறது போல ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால நான் சொல்ற பெரிய ஹிண்ட் என்னன்னா, அந்த செலவை தண்ட விரயமாகாமல் சுப விரயமாக மாத்திக்கோங்க. அதாவது ஆன்மீக பயணம், கோவில் கட்டிடம், கும்பாபிஷேகம், வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, பிள்ளைகள் படிப்பு, திருமணம், சுப நிகழ்வுகள், இதுக்காக பணம் போறதா இருந்தா அது நல்ல விஷயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு உச்சம் இருக்கிறதுனால தங்கம் வாங்குற யோகம் ரொம்ப பேருக்கு வரும். கோல்ட்ல சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு யோசிக்கிறவங்களுக்கு நல்ல சைன். வீடு, நிலம், வாகனம் வாங்குற யோசனை இருந்தா ஜூன் அப்புறம் நல்ல நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும் கன்னி ராசி ஜோடிகளுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய பிளெஸிங் வருஷம். ஏன்னா ஐந்தாம் இடம் பிள்ளை பாக்கியம், புத்தி, பூர்வ புண்ணியம் இதெல்லாம் குரு பார்வையால அதீத சுபத்துவம் அடைச்சிருக்கும். காரக கிரகமா இருக்கும் குரு தன்னோட சமசப்தம பார்வையில ஐந்தாம் இடத்தை சுபமாக்குறப்ப குழந்தை பிராப்திக்கு நல்ல யோகம் வரும். டாக்டரிடம் ட்ரீட்மெண்ட், கவனமான அணுகுமுறை, ப்ராப்பர் டைம் இதெல்லாம் சேரும் பொழுது இந்த வருஷம் சுப செய்தி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஐந்தாம் இடம் சுபப்படுறதுனால பிள்ளைகள் சார்ந்த கவலைகளுக்கும் இந்த வருஷம் ஒரு நல்ல எண்ட் பாயிண்ட் மாதிரி இருக்கும். காதல் உறவு, காதல் நிச்சயம், அதை திருமண உறவாக மாற்றுவது, இவைகளை கண்ணில வச்சு பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் காதல் ஸ்தானம். அது குரு பகவானால் சுபமாகிறதுனால காதல் வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்கள் குறையும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் கிளியர் ஆகும். லவ் ரிலேஷன்கள ஸ்டெபிலிட்டி வர வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை லீகல் கல்யாணமா மாத்துறதுல சனி இன்னும் கொஞ்சம் தாமதம் காட்டுவார். அதனால ஜூன் ஒன்றுக்கு அப்புறம் தான் ரியல் ப்ரோக்ரஸ். காதல் திருமணம் எதிர்பார்த்தவங்கள் குடும்ப சம்மதம் கிடைச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். மூத்த சகோதர சகோதரிகளால உங்களுக்கு உதவி, ஆதரவு, வழிகாட்டுதல் கிடைக்கும். நீண்ட நாட்களாய் வைத்திருந்த ஆசைகள், புதுசா கார் வாங்கணும், வீடு வாங்கணும், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணணும், என்ன ஆசை வேண்டுமானாலும் ஜூன் மாதத்துக்கு பிறகு ரியலிஸ்டிக்காக நிறைவேற தொடங்கும். இப்போ இந்த வருஷத்துல எதுல கவனமா இருக்கணும்னு பார்ப்போம். முதல்ல பொருளாதாரம். கைக்கு வர பணத்தை அப்படியே கையில புடிச்சுக்கிட்டு இருக்காம பிளான்ட் சுப விரயமா போனது நல்லது. இல்லனா பன்னிரண்டில் இருக்கும் கேதுவால அன்எக்ஸ்பெக்டட் தண்ட விரயம், நான் ப்ரொடக்டிவ் செலவுகள், மருந்து செலவு, வீண் செலவு. சிக்ஸ் டு டுவெல் ஆக்டிவ் இருந்ததுனால ஹெல்த் பிரச்சனை இருந்தது சிகிச்சை மூலம் சரியாகும். மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ் இருக்கும், ஆனா ஹெல்த் கிளியர் ஆகும். அதனால இதையும் ஓவரா நெகட்டிவா நினைக்காம இது நல்ல ஆரோக்கியத்துக்கான டைம்னு எடுத்துக்கணும். உணவு, தூக்கம் டைமுக்கு அடைஞ்சு எடுத்துக்கணும். டைம்ல சாப்பிடாம இரவு லேட்டாக சாப்பிடுறது, ஜங்க் ஃபுட், குளிர் பொருட்கள் அதிகம், இவையெல்லாம் வயிறு சம்பந்தமான ட்ரபிள்ஸ், அல்சர், காப்சிட்டி, செரிமான கோளாறு இவ கம்மி இல்லாம இருக்கு. அதனால காய்கறி, பழம், பருப்பு வகை, லைட் டயட் இதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. டயத்துக்கு சாப்பிட்டு டயத்துக்கு தூங்க முயற்சி பண்ணுங்க. கூட்டு தொழில் இந்த வருஷம் மே வரைக்கும் அதிக பெரிய ஸ்கேல் ஆரம்பிக்க கூடாது. நண்பர்களோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டே இருக்கீங்கன்னா ஜூன் அப்புறம் சின்ன ஸ்கேல்ல ட்ரை பண்ணலாம். அப்படியே பெரிய அமௌண்ட் போட்டு ரிஸ்க் எடுக்காதீங்க.
நண்பர்கள் நட்பு வட்டாரத்துல மே மாதம் வரைக்கும் மனக்கசப்பு இல்லாம இருக்க மாதிரி கொஞ்சம் சுய கட்டுப்பாடு தேவை. கோபம் டக்குன்னு வந்துடும். எதுக்காக கோபப்படுறோம்னு நமக்கே புரியாம இருக்கும் அளவுக்கு. அதனால பேசுறப்போவும் ரியாக்ட் பண்றப்போவும் சின்ன விஷயத்துக்கு பெரிய வாக்குவாதமாக விடாம ஜாக்கிரதையா இருங்க. தொழில் உத்தியோகம் ஜூன் மாதம் வரைக்கும் சுமை அதிகம் இருக்கும். எவ்வளவு எஃபர்ட் போட்டாலும் அதுக்கான ரெக்கக்னிஷன் இல்லாத மாதிரி அனுபவம் வரும். ஆனா ஜூன் அப்புறம் ஜஸ்ட் ரிவர்ஸ். நீங்க போடுற எல்லா முயற்சிக்கும் நல்ல அங்கீகாரம், ப்ரமோஷன், சம்பள உயர்வு, ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால ஜூன் முன்னாடி ஜாப் சேஞ்ச், மேஜர் ரிஸ்க் முதலியன அவாய்ட் பண்ணிட்டே நிதானமா சூழ்நிலையை ஆய்வு பண்ணுங்க. தந்தை சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனம். தந்தையாருடைய ஆரோக்கியம், தந்தை வழி உறவுகள், அவரோட மனநிலை, இவர்களுடன் உள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இவை யாவிலும் டென்ஷன் வராம பாத்துக்கணும். ஓவரா திங்க் பண்ற இயல்பும் இந்த வருஷத்துல அதிகம் இருக்கும். அதனால மெடிடேஷன், ப்ரேயர், ஆன்மீக பயணம், நேச்சர் வாக் இவையெல்லாம் உங்க மனசுக்கு ரிலீஃப் தரும். சனி பார்வை நான்காம் இடத்துல இருப்பதனால வீடு, வண்டி, தாயார் ஆரோக்கியம், தாய் வழி உறவுகள், வீட்டில் இருக்கும் கால்நடைகள் இவை எல்லாமே கொஞ்சம் ஜாக்கிரதை வேண்டிய பீல்ட். மே மாதம் வரைக்கும் வீடு வாகனம் ரிலேட்டட் ரிஸ்க் எடுக்காம ஜாக்கிரதை எடுத்துட்டு சட்ட ரிலேட்டட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணி செயல்படணும். இந்த வருடம் எதை வழிபட்டா பலன் அதிகமா இருக்கும்? ஃபர்ஸ்ட் உங்களுடைய குலதெய்வம். ஏன்னா ஐந்தாம் இடம் சுப பலம் அடைச்சிருக்குது. குலதெய்வ அருள் கிடைத்தாலே பல விஷயங்கள் சுலபமா கிளியர் ஆகும். முடிஞ்சவரை குலதெய்வ ஸ்தலத்துக்கு நேர்ல சென்று வழிபடுங்க. முடியாத நிலைனா குறைந்தது மனமாறி நியமமா அவங்கள கும்பிடுங்க. செலவு, ஹெல்த் ஓவரா யோசிப்பது இவை அதிகமா இருப்பதுனால மனித முகம் இல்லாத தெய்வங்கள் விநாயகர், ஆஞ்சநேயர் இவங்களுடைய அருளும் ரொம்ப தேவை. கணபதி ஹோமம், விநாயகர் சதுர்த்தி விரதம், ஆஞ்சநேயருக்கு சேவல் காணிக்கையோ, வெள்ளிக்கிழமை வெண்ணெய் சாற்றோ, எதுலையும் உங்க மனம் செல்கிறதோ அதை ப்ராப்பரா பண்ணலாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஹனுமான் சாலிசா, சுந்தர காண்டம் பத்திகளை பாராயணம் பண்ணலாம். பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன? உணவு தானம். பசியில வாடும் மனிதர்களுக்கு உணவு போடுறது இந்த வருஷத்துக்கு கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். குறிப்பா விநாயகர் அல்லது ஆஞ்சநேயர் கோவிலில் அன்னதானம் செய்யற சான்ஸ் கிடைச்சா அதை விடாம பண்ணுங்க. உங்களால சமைச்ச உணவவே நெடியில ரோடு ஓரத்துல இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கறதுல ஒரு வகை மகா புண்ணியம் இருக்கு. உங்க முயற்சிகளுக்கு வெற்றி, உங்க மனசுக்கு அமைதி, உங்க குடும்பத்துக்கு ஆனந்தம், உங்க பொருளாதாரத்துக்கு உயர்வு, உங்க ஆரோக்கியத்துக்கு உறுதி, இப்படி எல்லா திசையிலும் ஒரு சிறப்பான மாற்றமும், ஒரு நல்ல வளர்ச்சியும், ஒரு அழகான ஏற்றத்தையும் இந்த வருடம் தாராளமா தரட்டும்.